என் அன்பு வணக்கம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சேப்பங்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். நம்ம ஒரு காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வேக வச்ச சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன், ஒரு பெரிய ஆனியன் நறுக்கி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு இந்த மாதிரி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இரண்டு தான் ஆட் பண்ண போகிறோம், தக்காளி. இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் நம்ம சேப்பங்கிழங்கு வேக வச்சதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம், வெங்காயத்தை. அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை நீங்கள் தட்டி போடலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சீக்கிரமாக நமக்கு வதங்கணுன்றதுனால கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரிடலாம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. உண்மைக்கும் சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக உடச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கோம். ஸோ நல்லா இதையும் வதக்கி கொடுத்துடலாம். ஸோ மீடியம் ஃப்ளேவரில் வதங்கினா போதும். இதோடு சேர்த்து இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு பெரிய பெரிய தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அரைச்சி கூட யூஸ் பண்ணலாம், நான் கட் பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க தக்காளியை. ஆல்மோஸ்ட் தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. ஸோ இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேக வச்சும் போடலாம், அப்படியே கட் பண்ணியும் போடலாம். ஆனால் ஸ்கின் எடுத்துகிட்டு போடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா கலர போகிறோம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம் நம்ம. ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க எல்லாத்தையும். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் மோட்டிவேஷன் வீடியோ நிறைய வீடியோஸ் இருக்குது. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ நல்லா கொதிக்கும் போது கொதிச்சு நல்லா சுருண்டு வரும்போது இப்போ நம்ம புளி கரைச்சலை ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது நம்ம புளி கரைச்சல் ஆட் பண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லியை தூவி வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் நான். ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான ஹெல்த்தியான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு, அதாவது புளிக்குழம்பு கூட சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியில் நான் உங்களை சந்தி மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.